முதலாவதாக ஒரு சகோதரி கொழும்புல இருந்து கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, திருமணத்தின் போது நிபந்தனை இடுவதற்கு மணமகளுக்கு உரிமை உண்டா? அதாவது திருமணத்தின் போது தன்னுடன் மாத்திரம்தான் மணமகன் கடைசி வரைக்கும் வாழ வேண்டும், அவர் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று நிபந்தனையிடும் அதிகாரம் மணமகளுக்கு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்பதாக திருமணம் என்றால் என்னவென்பதை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது திருமணம் என்பது வெறுமனே ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் ஒரு வாழ்க்கையாக இஸ்லாம் சொல்லவில்லை. அதற்கு மாற்றமாக கொஞ்சம் ஆழமாக சென்று இஸ்லாம் திருமணம் என்பதை ஒரு வாழ்க்கை ஒப்பந்தமாக பிரகடனப்படுத்துகிறது. அல் குர்ஆன்ல சூரத்துன் நிசா நாலாவது அத்தியாயத்துல இருபத்தோராவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வ அகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, அவர்கள் உங்களிடம் கடுமையான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது மன வாழ்க்கையில் இணையக்கூடிய பெண்கள் ஆண்களிடம் கடுமையான ஒரு ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தமாக ஆன பிறகு அந்த ஒப்பந்தத்துல ரெண்டு சாரார் இருக்கிறார்கள். ஒன்று மணமகன், இன்னொன்று மணமகள். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நிபந்தனை போட்டு தான் ஒரு திருமணத்திற்குள் நுழையலாம் என்பது இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். வெறுமனே ஒருதலை பட்சமாக மணமகன் விடுக்கின்ற நிபந்தனைக்கு மணமகள் தரப்பு தலை சாய்ந்து கட்டுப்பட்டு அந்த நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டு மணமகள் தரப்பிலிருந்து எந்த நிபந்தனைகளும் இடாமல் ஒரு திருமணத்துக்கு நுழைய வேண்டும் என்று இந்த வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடல. அப்படியா இருந்தா அது ஒரு ஒப்பந்தமா இருக்காது. ரெண்டு சாராரோடு போடுகின்ற ஒப்பந்தமாக இருந்தா ரெண்டு சாராரும் அதற்கான நிபந்தனைகள் இடுவதற்கு தகுதி பெற்றவர்கள், உரிமை பெற்றவர்கள். அதான் அடிப்படை. ஒப்பந்தத்துல அடிப்படை என்னன்னு சொன்னா, ரெண்டு பேர் சேர்றாங்கன்னு சொன்னா, ரெண்டு பேர் ஒரு ஒப்பந்தத்துல இணைகிறாங்கன்னு சொன்னா, தான் என்னென்ன விரும்புறோமோ அந்த நிபந்தனைகளை அந்த ஒப்பந்தத்துல உள்ளடக்கலாம் என்பது இயல்பான அடிப்படை என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படை தான் திருமண ஒப்பந்தத்திற்கும் இருக்கிறது. கணவன் மனைவியாக இணையக்கூடிய நேரத்தில் ஒரு கணவனும் மனைவியும் தன்னுடைய கல்வி சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொள்ளலாம். கணவன் படிப்பு மேற்கொள்றாரு, உழைப்பதோடு படிக்கவும் செய்கிறாரு. நான் இந்த படிப்பை மேற்கொண்டுதான் உழைச்சு கொண்டிருப்பேன், நான் முற்றிலும் முழுதாக உழைப்பதில் மாத்திரம் இருக்க மாட்டேன், எனவே உழைப்போடு சேர்ந்து படிப்பும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று ஒரு மணமகனுக்கு சொல்லலாம். அதே போன்று மணமகளுக்கும் சொல்லலாம். நானும் திருமண வாழ்க்கையில இணைகிறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் குறிக்கோளாக ஒரு மருத்துவராகணும் என்று நான் சிறு வயசிலிருந்து எண்ணி இருக்கிறேன். எனவே என்னுடைய அந்த இலக்கை நான் கைவிட விரும்பவில்லை. அந்த இலக்கை அடையக்கூடிய நிலையில்தான் இந்த திருமண ஒப்பந்தத்துக்குள்ள நானும் நுழைகிறேன். எனவே நான் திருமணம் முடித்தாலும் என்னுடைய இந்த கல்விக்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது என்று மார்க்க வரம்புகளுக்கு உட்பட்ட நிபந்தனைகளை ஒரு மணமகளும் இடலாமா இல்லையா? இடுவதற்கு மார்க்கத்துல ஏதாவது தடை இருக்குதா?
அல்லாஹ் தாலா ஒப்பந்தம் என்று சொல்லிட்டான். ஒப்பந்தம் என்று சொன்னா ரெண்டு சாராரும் நிபந்தனை இடலாம் என்று வரும் என்றால் எது பாவமான காரியமோ அந்த காரியங்கள்ல எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லை. வரம்பு மீறுறதல்ல ஒப்பந்தம் கிடையாது. சரியத்துக்கு உட்பட்ட மார்க்கத்துக்கு உட்பட்ட அம்சங்கள்ல வரம்பு மீறாத நிலையில் ஒப்பந்தங்களை செய்து கொள்ளலாம் என்பது நாங்கள் இயல்பாக விளங்கிக் கொள்கிறோம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் விளங்கப்படுத்துறாங்க. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தோராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஹக்கு ஷுரூத்தி அன் தூஃபு பிஹி, நீங்கள் நிறைவேற்றுவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்த ஒப்பந்தம் எதுன்னு சொன்னா மஸ்தஹலல்தும் பிஹில் ஃபுரூஜ், அது உங்கள் மனைவியரை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக ஆக்கிக் கொள்வதற்காக நீங்கள் அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொண்ட நிபந்தனைகள் தான் நீங்கள் நிறைவேற்றுவதற்கு மிகவும் தகுதியான நிபந்தனைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில நேரடியாகவே சொல்றாங்க. மனைவிமார்களுடைய கற்புகளை எங்களுக்கு ஆகுமாக்கி கொள்வதற்காக எதை நாங்கள் நிபந்தனையாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த நிபந்தனைகளை தான் நாங்கள் நிறைவேற்றுவதற்கு தகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவன மகருடைய விஷயமா இருந்தாலும் சரி, மகர் சம்பந்தமாக அவங்களோட கோரிக்கையை நாங்க ஏற்றுக்கொள்றதுலையும் சரி, அல்லது வாழ்க்கை விஷயத்துல வேற ஏதாவது ஒன்றுல அவங்க நிபந்தனையாக திருமண வாழ்க்கையில முன்வைத்தார்கள் என்று சொன்னால் அதை ஏற்று நடப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், அதை தான் நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதிலிருந்து நாங்கள் என்ன விளங்கிக் கொள்கிறோம்? திருமணம் என்றால் ஒரு ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துல ரெண்டு சாராரும் நிபந்தனைகள் இடலாம். அப்படி நிபந்தனையிட்டால் இரண்டு சாராரும் அந்த நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கிறது. இந்த குர்ஆன் வசனம் சொன்ன திருமணம் என்பது வாழ்க்கை ஒப்பந்தம், அது கடுமையான ஒரு ஒப்பந்தம் என்று சொன்னதற்கு விளக்க உரையாக இந்த ஹதீஸ் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திருமணம் முடிக்கும் போதே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிபந்தனை போட்டாங்க, சில விஷயங்களை ஒப்பந்தமாக வைத்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ் நூட்கள்ல பாக்குறோம். எப்படி பாக்குறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஹதபனி இலா நஃப்ஸி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை வந்து திருமணம் பேசினார்கள். ஃபலம்மா ஃபரக மின் மகாலத்திஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி முடிந்த உடனே குல்து, நான் சொன்னேன், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மாபி அல்லா தகூன பிகர் ரக்பத்து ஃபிய, நான் உங்களை விரும்பாத நிலையில் இல்லை, நான் உங்களுக்குரியவளாக ஆகுவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று சொன்னா, என் விஷயத்தில் நான் ஒரு காரியத்துல பயப்படுகிறேன். என்ன பயப்படுகிறேன் தெரியுமா? வலாக்கின்னி இம்ராத்துன் ஃபீய கைரத்துன் சதீதத்துன், நான் ஒரு பெண்ணாக இருக்கிறேன், என்னிடம் கடுமையான ரோசம் இருக்கிறது. ஃபஹாஃபு அன்தரா மின்னி ஷைஅன் யுஅஸிபுனி அல்லாஹு பிஹி, இதன் காரணமாக நான் உங்கள் விஷயத்திலே ரோசப்பட்டு அல்லாஹ் இதனால் என்னை தண்டித்து விடுவானோ என்றுதான் நான் அஞ்சுகிறேன். அதே போன்று வான இம்ராத்துன் தஹல்து பிஸ்ஸின்னி, நான் ஒரு வயோதிபம் அடைந்த பெண்ணாக இருக்கிறேன். வான தாத்து அயாலின், எனக்கோ பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் நீங்கள் என்னை திருமணம் முடிப்பதாக இருந்தால் நான் யோசிக்கிறேன் என்று தன் தரப்பில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் என்னவென்பதை முன்வைக்கிறார்கள். அதற்கு ரசூல் என்ன சொன்னாங்க? திருமணம் பேசி வந்தா நீங்க எந்த நிபந்தனையும் போடக்கூடாது, இதுகளை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, நான் வைக்கிற நிபந்தனைக்கு மட்டும் நீங்க ஒப்புக்கொள்ளணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மறுத்தார்களா அல்லது அதை ஏற்றுக்கொண்டு அழகான பதில் சொன்னார்களா? எப்படி சொன்னாங்க? ஃபகால அம்மா மா ஸகர்தி மினல் கைரதி, நீங்கள் உங்களுடைய ரோஷத்தை பற்றி குறிப்பிட்டீர்கள். ஃபஸௌஃப யுத்ஹிபுஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல மின்கி, மகத்துவமும் மாண்பும் மிகுந்த அல்லாஹ் அதை உங்களிடமிருந்து போக்கிவிடக் கூடும். அம்மா மா ஸகர்தி மினஸ் சின்னி, உங்களுடைய வயசை பற்றி பேசினீர்கள். ஃபகத் அஸாபனி மிஸ்லுல்லதி அஸாபகி, உங்களுடைய வயசின் நிலைதான் நானும் இருக்கிறேன், உங்களுக்கு எது ஏற்பட்டிருக்கிறதோ அதே நிலையில் தான் நானும் இருக்கிறேன். வ அம்மா மா ஸகர்தி மினல் இயாலி, உங்களுடைய குழந்தைகளை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஃபஇன்னமா இயாலுகி இயாலி, உங்களுடைய குழந்தைகள் என்னுடைய குழந்தைகள் தான். எனவே இந்த விஷயத்துல ரோசத்தை அல்லாஹ் போக்குறதுக்கு துஆ செய்கிறேன். உங்களுடைய வயசை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, என்னுடைய வயசும் அதுதான். குழந்தைகளை பத்தி யோசிக்கிறீங்களா? நான் குழந்தைகளை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அந்த ஒப்பந்தத்துக்கு இணைவதற்கு எது தடையா இருந்துச்சு என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கருதினார்களோ அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் ஒப்புக்கொண்டு அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவேன் என்று வாக்குறுதி அளித்தார்களா இல்லையா? இந்த செய்தியை நாங்க அகமதுல பதினையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஓராவது செய்தியா பார்க்கிறோம். இதை அதே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள். அப்ப திருமணம் என்பது இரண்டு சாராரும் நிபந்தனை போட்டு நுழைகின்ற ஒரு ஒப்பந்தம் என்று வருகின்ற நேரத்துல மணமகளுக்கு தன் சார்பாக ஒப்பந்தங்களை இடுவதற்கு மார்க்கத்துல முழுமையான உரிமை இருக்கிறது. அதை யாராலும் பறிக்க முடியாது, யாராலும் மறுக்கவும் முடியாது. அதே நேரத்துல கேள்வி கேட்ட சகோதரி என்ன கேட்கிறாங்க? இரண்டாவது திருமணத்துக்கு செல்லாமல் என்னுடன் மாத்திரம்தான் நீங்கள் இறுதி வரைக்கும் வாழ வேண்டும் என்று, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் என்னோடு தான் நீங்கள் வாழ வேண்டும், இரண்டாம் திருமணத்திற்கு செல்லக்கூடாது என்று நிபந்தனை இடுவதற்கு உரிமை இருக்கிறதான்னு கேட்கிறாங்க. தாராளமா இருக்குது. சரியத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் அந்த நிபந்தனையை போடலாம் என்று ஏற்கனவே விளங்கி இருக்கிறோம். அப்ப இது சரியத்துக்கு உட்பட்டதா இல்லையான்றது தானே பார்க்கணும். இது சரியத்துக்கு உட்பட்டதுதான். ஏன்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவர்களை திருமணம் முடித்துக் கொடுக்கின்ற நேரத்துல பொறுப்பாளராக இருந்து திருமணத்தின் போது தன்னுடைய மகளோடு மாத்திரம் வாழ வேண்டும், தன்னுடைய மகள் இறக்கும் வரைக்கும் இன்னொருவரை மனைவியாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபுல் ஆஸ் அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிபந்தனையிட்ட செய்தியை நாங்க புகாரியில மூவாயிரத்தி நூத்தி பத்தாவது செய்தியா பார்க்கிறோம். இதை ஹுசைன் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எப்படி ஹதீஸ் வருதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு முறை இருக்கிற நேரத்துல இந்த அலி இப்னு அபி தாலிபின் ஹத்தப இப்னத அபி ஜஹ்லின் அலா ஃபாத்திமதி அலைஹிஸ்ஸலாம், அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கும் போதே அபூ ஜஹலுடைய மகளை திருமணம் பேசினார்கள். ஃபஸமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்க்கு இது கேள்விப்பட்ட உடனே யக்துபுன் நாஸ ஃபீ ஸாலிக அலா மின்பரிஹி ஹாதா, இந்த விஷயம் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறி குத்துபா செய்தார்கள், சொற்பொழிவு நிகழ்த்தினார்கள். வஅன யௌமைதின் முஹ்தலிமுன், அந்த நேரத்தில் நானோ நல்லது கெட்டது அறியக்கூடிய பருவ வயதை அடைந்த ஒரு இளைஞனாக இருந்தேன் என்று ஹசன் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஃபகால இன்ன ஃபாத்திமத்த மின்னி, ஃபாத்திமா என்பவர் என்னை சேர்ந்தவர். வஅன அதஹவ்வஃபு அன் துஃப்தனு ஃபீ தீனிஹா, ஃபாத்திமா அவருடைய விஷயத்தில் சோதனைக்குள்ளாக்கப்படுவாரோ என்று நான் அஞ்சுகிறேன். சும்ம தக்கர சிஹ்ரன் லஹு மின் பனி அப்தி ஷம்சின், பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு அப்தி ஷம்ஸ் குலத்தாரை புகழ்ந்தார்கள். ஃபஅஸ்னா அலைஹி, அவர்களை புகழ்ந்து பேசினார்கள். முசாஹரத்திஹி ஈயா, அந்த பனு அப்தி ஷம்ஸ் குலத்தை சேர்ந்த அபுல் ஆஸ் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மருமகன் நல்ல முறையில் நடந்து கொண்டதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து பேசினார்கள் என்று அந்த செய்தியில வருது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹத்தஸனி ஃபஸதகனி, அபுல் ஆஸ் அவர்கள் என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாரு, ஃபஸதகனி, அவர் அதை உண்மைப்படுத்தினார், வவாதனி, அவர் எனக்கு வாக்குறுதி அளித்தார், ஃபவஃபாலி, அதை அவர் எனக்கு நிறைவேற்றினார், வ இன்னி லஸ்து உஹர்ரிமு ஹலாலன் வலா உஹில்லு ஹராமன், நான் அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஹராமாக்கவும் இல்லை, அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்கவும் இல்லை. வலாக்கின் வல்லாஹி லா தஜ்தமிஉ பின்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பின்து அதுவில்லாஹி அபதா, மாறாக அல்லாஹ்வின் தூதருடைய மகளும் அல்லாஹ்வுடைய எதிரியின் மகளும் ஒரு சேர திருமணம் முடித்துக் கொள்வதற்கு நான் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா வருது. இப்ப ரசூலுல்லாஹ் தன்னுடைய மருமகனான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சோதனைக்கு உட்படுத்தாமல் அவங்களோட மாத்திரம் கடைசி வரைக்கும் வாழணும் என்று சொல்லி பேசி இருக்கிறார்களா இல்லையா? நிபந்தனை போட்டிருக்கிறாங்க. அதே போல தன்னுடைய அப்துல் ஷம்ஸ் குலத்தை சேர்ந்த தன்னுடைய மருமகனான அபுல் ஆஸ் அவர்களுடன் நிபந்தனை போட்டிருக்கிறாங்களா இல்லையா? போட்டிருக்கிறாங்க. அபுல் ஆஸ் என்பவர் அந்த நிபந்தனை, அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றினார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தியில மேலதிகமாக விரிவாக புகாரியில ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை முஸ்வர் இப்னு மஹ்ரமா என்பவர் அறிவிக்கிறார். சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் வஹுவ அலல் மின்பரி, ரசூலுல்லாஹ் மின்பரில் இருந்த நிலையில் சொன்னார்கள், நான் அதை செய்யுமடுத்தேன். இன்ன பனி ஹிசாம் இப்னு முகீரா, பனு ஹிசாம் இப்னு முகீரா என்ற குலத்தார், இஸ்தஅதனு ஃபீ ஐ யுன்கிஹு இப்னதஹும் அலி இப்னு அபி தாலிப், என்னிடம் அலி இப்னு அபி தாலிபை அவர்களுடைய குலத்தாரில் ஒருவரான அபூ ஜஹலுடைய மகளுக்கு திருமணம் முடித்து தருமாறு கோரிக்கை வைக்கிறார்கள், அனுமதி கேட்கிறார்கள். ஃபலா ஆதனு, நான் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். சும்மலா ஆதனு, பிறகு மீண்டும் நான் அதை அனுமதிக்க மாட்டேன். சும்மலா ஆதனு, பிறகும் நான் அதை அனுமதி அனுமதிக்க மாட்டேன். இல்லா ஐ யுரீத இப்னு அபி தாலிபின் ஐ யுத்தல்லிக இப்னதி, அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் என்னுடைய மகளை தலாக் செய்துவிட்டு வயன்கிஹு இப்னதஹும், அபூஜஹலுடைய மகளை வேண்டும் என்றால் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஃபஇன்னமா ஹிய பாலத்தும் மின்னி, ஃபாத்திமா என்பவர் என்னுடைய ஒரு பகுதியாவார். துரிபுனி மா அராபஹா வயூதீனி மா ஆதாஹா, அவரை வெறுப்படையச் செய்வது என்னை வெறுப்படையச் செய்வதாகும், அவரை மனவேதனை செய்வது என்னை மனவேதனை செய்வதற்கு சமமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி தர்றாங்க? ஏற்கனவே ஒரு ஒப்பந்தத்துல நிபந்தனைகள் விட்டுட்டோம், அந்த நிபந்தனைகளை யாரு முறிக்கிறாங்களோ அவர்கள் வேண்டுமென்றால் தலாக் சொல்லி பிரிஞ்சிட்டு போட்டோம். நிபந்தனையை ஒழுங்கா அவங்க நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள், எனவே தலாக் சொல்லி வேண்டுமென்றால் அவங்க பிரிஞ்சிட்டு போட்டுமே தவிர அதற்கு மாற்றமாக நிபந்தனைகள் அவர்கள் முறித்த நிலையிலும் இந்த திருமணத்தை தொடரணும் என்றதை எதிர்பார்க்க கூடாது என்று சொல்றாங்க என்றால் நிபந்தனை இடப்பட்ட நிபந்தனைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்ப இது மணமகள் நிபந்தனையாக போடலாம், மணமகள் சார்பாக அவருடைய பொறுப்பாளர் வழி நிபந்தனையாக போடலாம். திருமணம் தன்னோடு மாத்திரம்தான், தனக்கு தன்னை தாண்டி இன்னொரு பெண்ணோடு வாழக்கூடாது என்ற நிபந்தனை இடுவதற்கு மணமகள் சார்பாக அவருடைய பொறுப்பாளருக்கோ அல்லது நேரடியாக மணமகளுக்கோ நூத்துக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்கிறது என்று குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இதை சில முஸ்லிம் சமூகத்தில் உள்ள ஆண்கள் ஏற்றுக்கொள்ளாமல், மனசு ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இதை மறுத்து பேசுவதற்கும் இடம் இருக்கிறது. ஆனா இது சொல்லி தந்தது யாரு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் ஹலால் ஆக்கினது நான் ஹராமாக்கலன்றாங்க, அல்லாஹ் ஹராமாக்கினது நான் ஹலாலாக்கவும் இல்லைன்றாங்க. மார்க்கத்துல உள்ளதை தான் செய்றேன், மார்க்கத்துல இப்படி செய்வதற்கு அனுமதி இருப்பதனால, அந்த உரிமை பெண்ணுக்கு இருப்பதனால, பெண் சார்பாக மணமகள் சார்பாக பொறுப்பாளராக வலியாக இருந்து நான் செய்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காட்டுறதிலிருந்து திருமணத்துக்கு முன்பதாக பெண்களுக்கு திருமணத்துக்கான நிபந்தனைகள் இடலாம். குறிப்பாக தன்னோடு மாத்திரம் கணவன் வாழணும், தன்னை தவிர வேறொரு பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது என்று முன்கூட்டியே நிபந்தனை இடலாம். அது மார்க்கத்துல ஹலால் என்ற ஹராமாக்குறதாக ஆகாது, அது மார்க்கத்துக்கு உட்பட்ட ஷரியத்துக்கு உட்பட்ட ஒரு நிபந்தனையாகத்தான் இருக்கிறது. எனவே அதை நிறைவேற்றுவதற்கு திருமணத்துல யாரு ஒப்பந்ததாரராக ஒரு த- தரப்பினராக வந்து சேர்ந்தாரோ, யார் ஒப்பந்தம் செய்தாரோ அவருக்கு முழு பொறுப்பு இருக்குது. அவர் அந்த பொறுப்பை மீறினால் அவர் திருமணத்துக்கு செஞ்ச அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றவில்லை, அதை முறியடித்தார், அந்த ஒப்பந்தத்தில் மோசடி செய்தவர் ஆவார் என்று மறுமையில் அதற்காக வேண்டி அவர் விசாரணை நடத்தப்படுவார் என்பதையும் நாங்கள் இதன் மூலமாக விளங்கிக் கொள்கிறோம். எனவே தாராளமாக திருமணத்துக்கு நுழையும் ஆண்களும் பெண்களும் தேவையான நிபந்தனைகளை மார்க்கத்துக்கு உட்பட்டு இட்டுக் கொள்ளலாம் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இதை அந்த கேள்வி கேட்ட சகோதரிக்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.